அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சி இஸ்லாத்தின் பார்வையில் சூஃபி தத்துவம். சூஃபியாக்கள் என்றால் யார், அவர்களுடைய பிறப்பிடம் எங்கிருந்து வருகிறது என்பது குறித்து ஒரு ஆய்வை உங்கள் முன் நான் சமர்ப்பணம் செய்ய விரும்புகிறேன். பொதுவாக சூஃப் என்றால் சூஃபி என்ற வார்த்தை சூஃப் என்ற ஒரு எழுத்து சொல்லிலிருந்து பிறந்திருக்கிறது. இப்போ சூஃப் என்றால் கம்பளி ஆடை அணிந்திருப்பவர்கள். இந்த சூஃபியாக்கள் கீழே ஒரு கம்பளி ஆடை, மேலே ஒரு கம்பளி ஆடை அணிந்திருப்பார்கள். காரணம் என்ன? எளிமையான வாழ்க்கை முறைதான் அவருடைய வாழ்க்கை முறை. நபிகள் நாயகம் வாழ்க்கை முறை எளிமையான வாழ்க்கை முறை தானே. அவருடைய பிரார்த்தனை இப்படித்தானே இருந்தது. எல்லாம் என்னை ஏழையாக பிறக்க வைத்து, ஏழைகளோட பிறக்க வைத்து, ஏழைகளோட வாழ வைத்து, ஏழைகளோட மரணிக்க செய்து, நாளை ஏழைகளோட என்னை எழுப்புவாயாக என்று கேட்ட ஒரு பிரார்த்தனை நம் நினைவுக்கு வருகிறதா? இந்த ஏழ்மையிலே அவ்வளவு ஒரு பெரிய விசேஷமான தன்மைகள் இருக்கிறது. அவர்கள் பெரிய சக்கரவர்த்தியா இருந்தாலும் ஏழ்மையா வாழ்ந்து கட்டார் வாழ்ந்து காட்டினார்கள் இல்லையா? அதுதான் சூஃபி தத்துவத்தின் அடிப்படை. இப்போ அந்த சூஃபிசம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து தான் தொடங்குது. எல்லா கொலைகளுக்கும் எல்லா துறைகளுக்கும் யார் முன்மாதிரின்னா பெருமானார் தான் அழகிய முன்மாதிரி. இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கம்பளி ஆடையை அவர் காலத்தில் அணிந்திருந்த ஒரு சூஃபியை பத்தி நமக்கு சொல்றார்கள். தன்னுடைய தோழரிடத்திலே சொன்னார்கள், என்ன, என்னுடைய பிரிய நேசர் ஒருத்தர் யமன் நாட்டிலே இருக்கிறார், சரியா? அவர் பேர் உவைசுல் கர்னே. ஆஹ் அவரை பத்தி சொல்ற போது ரெண்டு பேரும் நேரடியா சந்திச்சுக்கல, ஆனா அவர்கள் ஆத்மார்த்தமான சந்திப்பை வைத்து அவர்களுடைய அடையாளங்களை தன் தோழரிடத்திலே கூறுகிறார்கள். எப்படி? அவர் கம்பளி ஆடை அணிந்திருப்பார். அந்த காலத்துல ரசூல்லா காலத்துல வாழ்ந்த ஒரு பெரிய சூஃபி. ஏன்னா அந்த சூஃபியை ரசூல்லா எப்படி கண்ணியப்படுத்தினாங்கன்னா, அவர்களுடைய துவாவை பொருட் துவாவின் பொருட்டினால் என்னுடைய சமூக மக்கள் ரபியா முலரு கூட்டத்தாருடைய ஆட்டினுடைய ரோமத்தின் எண்ணிக்கை அளவு அவர்கள் என்ன பண்ணுவார்கள், மன்னிக்க அல்லாஹ் மன்னித்து விடுவான் அவர்களுடைய துவாவின் பொருட்டினால் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, தன்னுடைய மேலங்கியை போர்வையை பொன்னாடையை அவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்றார்கள். ஆஹ் அது மட்டுமல்ல, என்னுடைய சலாத்தையும் சொல்லுங்கள் என்று ஹலிஃபாக்களிடத்தில் ஏவினார்கள். அதை உமர் ஹத்தாப் அவர்களும் அலி இப்னு அபுத்தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நிறைவேற்றினார்கள். ஒரு ஒரு பெரிய சூஃபி, ரொம்ப எளிமையான வாழ்க்கை. ஆஹ் அவர்கள் காலிலே அவர்கள் உடையெல்லாம் ரொம்ப இதா இருந்தது. வேற ஒரு உடை வாங்கி தர்றமே அப்படின்னு கேட்டாங்க ரெண்டு ஹலீஃபாக்களும். அப்ப சொன்னாங்க, இந்த உடை கிழிஞ்சவனை தான் நான் வேற ஒரு உடை போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. தினார்கள் எல்லாம் உங்களுக்கு அன்பளிப்பா தர்றமேன்னு சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க, என்னிட இந்த தினார் இருக்கு, இந்த தினார் காலியாக வரைக்கும் நான் ஹயாத்தோடு இருப்பேனான்னு எனக்கு தெரியாது, இது காலியானதுக்கு அப்புறம் தேவைன்னா நான் வாங்கிக்கிறேன்ட்டாங்க. சூஃபி தத்துவத்துடைய அடிப்படை. அப்போ ஒரு சூஃபி ரசூலுல்லா காலத்தில் வாழ்ந்த ஒரு சூஃபி. அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே வந்து திண்ணை தோழர்கள் அப்படின்னு ஒரு தோழர்கள் கூட்டம் இருந்தது. திண்ணை தோழர்கள் எப்படி மஸ்ஜித் நபவியை ஒட்டி அவர்களுக்கு ஒரு திண்ணை ஒதுக்கப்பட்டிருந்தது. நூற்றுக்கணக்கான சகாபாக்கள் அதிலே இருந்தார்கள். உம் அப்ப தூய்மையான நபியிடம் இருந்து உருவானதுதான் தூய்மையான சூஃபிசம். சூஃபிசத்தின் பெயரினால் போலிகள் இருப்பார்கள், எந்த துறையிலே போலிகள் இல்லை. ஆஹ் அப்போ உண்மையான சூஃபியாக்கள் வந்து மிக எளிமையானவர்கள். அதை பத்தி நான் உங்களுக்கு விவரம் சொல்றேன். அப்ப தூய்மையான நபியிடமிருந்து பிறந்ததுதான் இந்த சூஃபி தத்துவம். எளிமை, ஆஹ் யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காமை, எல்லோரையும் அரவணைக்கும் பண்பு, அனைவரிடத்திலும் பண்பாக நடந்து கொள்வது, இதெல்லாம் சூஃபி தத்துவத்தின் அடிப்படை. ரசூல்டா ரசூல்லாட்டிருந்து படிச்சதுதான். அப்ப அது யாருக்கு வருது? திண்ணை தோழர்களுக்கு வருது. அப்ப திண்ணை தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் வந்து ஆஹ் வந்து அவர்களுக்கு சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. திண்ணை தோழர்களை சுப்பா அப்படின்னு சொல்வார்கள். இப்ப இவர்களுக்கென்று வீடு கிடையாது, அவர்களுக்கென்று செல்வம் சேர்ப்பதில்லை. ஏன்னா இவர்கள் பெரும்பாலும் ஏழைகளாகவே தங்களை வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கல்யாணம் பண்ணியவர்கள் உண்டு, கல்யாணம் பண்ணாதவர்களும் உண்டு. சரியா? இந்த திண்ணை தோழர்களின் லிஸ்ட்ல மிக முக்கியமாக இருப்பது வந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த திண்ணை தோழர்கள் ஒருவர். அபுத்தர் அல் கிப்தாரி கிஃபா கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்துல்லா பின் உம்மி மக்தூம் அவர்கள். இவர் ரசூலுல்லாஹ்க்கு ஒன்று விட்ட ஹதிஜா நாயச்சி ஹதிஜா நாயகிக்கு ஒன்று விட்ட சகோதரர். ரசூலுல்லாஹ்க்கு மைத்துனர் முறை கூட வேணும். இவர்கள் இவர்களை இவர்கள் இவர்களை கொண்டு தான் இந்த ஒரு ஆயத்து கூட இறங்குச்சு இல்லையா? ஆஹ் கடுகடுத்தாருங்கிற ஒரு ஆயத்து, அபசவத்த வல்லா என்று குரான்ல இறங்குதுன்னா, இவர்கள் சில நேரத்தில் பெருமானாரத்தில் ஒரு கேள்வி கேட்க வந்த போது ரசூலுல்லா ஒரு பெரிய முக்கியஸ்தரோடு பேசி கொண்டிருக்கும் போது தாவா செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது இவர்கள் கேள்வி கேட்கும் போது நான் அப்புறம் சொன்னேன் சொல்கிறேன் என்று சொன்னார்கள். இப்ப கொஞ்சம் பொறுமையா இருங்க மக்தூம், நான் பின்னால உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்ன அது கொஞ்சம் வார்த்தையை கொஞ்சம் கடினமா ரசூல்லா யூஸ் பண்ணாங்க, பின்னால் நான் சொல்றேனே அப்படின்னு. அப்ப இதை கூட நபிகள் நாய நபிகள் நாயகம் இப்படி சொன்னதை அல்லாஹ் கடுகடுத்தார் என்று சொல்லிவிட்டான். ஏன்னா ஒரு மூமின் கொண்ட மூமினுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கிறதே, இன்னும் மற்றவர்கள் மூமினாகவே மாறவில்லை. அப்ப மூமினுக்கு முதல்ல நம்ம முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகத்தை நீங்கள் கடுகடுத்தீர்கள், நீங்கள் முக உங்கள் வார்த்தையிலே தடிப்பம் இருந்தது என்பதை இறைவன் இங்க சுட்டு காட்டுகிறான். அப்படிப்பட்ட உம்மி மக்தூம் போன்ற பெரியவர்கள் எல்லாம் இந்த இந்த இதுல இருந்தாங்க, எது திண்ணை தோழர்கள் இருந்தாங்க. இங்கிருந்து அந்த அடிப்படையா அந்த சூஃபீஸ புறப்பட்டு வருது. சரியா? அப்போ இப்படி இருக்கும்போது அபு ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை எனக்கு ரொம்ப பசி, கடுமையான பசி. அப்ப தொழுகை முடிச்சுட்டு நான் வாசல்ல, பள்ளியினுடைய வாசல்ல உட்காந்துட்டு வர வர்றவங்கள்ட்ட எல்லாம் சில ஆயத்துகள், விவரம் கேட்கிற மாதிரி கேட்பேன். என்னுடைய முகத்தை பார்த்து பசியோடு இருக்கிறார் என்று என்னை அழைத்து செல்வார்கள் அல்லவா? யார்கிட்டையும் போய் இவங்க பசிக்குதுன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. சூஃபி தத்துவத்துல அது ஒரு விஷயம், சரியா? அபுஹர அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சலாம் கொடுத்து பேசி பார்த்தார்கள், ஆயத்துக்களை சொல்லி பார்த்து விளக்கம் கேட்டார்கள். இப்படி ஒவ்வொரு கலீஃபா முக்கியமான சகாபாக்கள்ட்டையும் பேசுறாங்க. அது பின் நீண்ட ஹதீஸ். கடைசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு புரிஞ்சு போச்சு, இவருக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி, வாங்க அபு ஹுரைரா வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டுட்டு போறாங்க. அப்படி கூட்டு அவங்க அவங்களோட இன்னொரு பேரு அபுஹிர், யா அபுஹிர் அப்படின்னு கூட ரசூல்லா அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூட்டிட்டு போன உடனே வீட்டுல என்ன இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு கோலை நிறைய என்ன ஒரு சின்ன கோலையில பால் வந்திருந்தது. ஆஹ் அப்போ அதை சொன்னோன்னே பார்த்தாங்க, பின்னாலே போனாங்க அபு ஹுரைரா. அதை அதை பார்த்த உடனே சரி நமக்கு இன்ன வரைக்கும் பால் கிடைச்சிட்டு அப்படின்னு ஒரு மனசுல சந்தோஷம். அப்ப ரசூல்லா சொன்னாங்க, அபு ஹுரைரா போய் நம்ம திண்ணை தோழர்கள்லாம் கூட்டுவாங்க, அவங்களுக்கு பால் கொடுப்போம், அவங்களும் பசியா இருப்பாங்கல்ல, போய் கூட்டிட்டு வாங்கன்னாங்க. ஐயையோ பால் இருக்குது ஒரு கோலை தானே நமக்கு கிடைக்குமா, சரி ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னு வேகமா போய் திண்ணை தோழர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்தா ரசூல்லா அதை பறக்க சொல்லி ஒவ்வொரு சகாபிக்கா கொடுக்க குடிப்பிக்க கொடுக்குறார்கள். எல்லோரும் குடிக்கிறார்கள். குடிச்சு குடிச்சு முடிஞ்சு வருது, ரசூல்லாட்ட வருது. வந்த உடனே நான் அபு ஹுரைரா நாங்க நீங்களும் குடிங்க அப்படின்னு கொடுத்தாங்க. அவர்களும் வாங்கி குடிச்சாங்க. இன்னும் குடிங்க, அப்ப குடிச்சாங்க. இன்னும் குடிங்க, இப்படி குடிக்க குடிக்க குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. வயிறு நிரம்பிட்டு அப்புறம் சொன்னாங்க, யாரும் ரசூல்லா எனக்கு இனிமே குடிக்க வயிற்றுல இடம் இல்லை, எனக்கு குடிக்க முடியாதுன்னாங்க. அப்போ சிரித்து கொண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மீதம் இருந்த பாலை தாங்களே குடித்தார்கள். இது ஒரு பெரிய ஒரு பெரிய பெரிய இது வந்து முக்சிஜாஸ் நபிமார்கள் செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதத்துல இது ஒரு அற்புதம். இது பதிவாயிருக்கு, ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. ஏன்னா அதனால அப்ப அப்போ அது வந்து என்னன்னா அந்த அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தோழரும் குடித்து கடைசி அவர்கள் குடித்தார்கள். இது சூஃபி தத்துவத்துல முக்கியமானது. எல்லோரையும் திருப்திப்படுத்தி விட்டு தான் திருப்தி அடைவது, இதுதான் சூஃபி தத்துவத்தின் அடிப்படை விஷயங்கள்ல ஒன்று. என்ன அப்போ அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த சூஃபி தத்துவத்தை படிச்சு கொடுத்தது அவங்க தான். அதுல இருந்து எடுத்துட்டே வந்து நம்ம காலங்கள்ல சூஃபி என்ற பேர் எப்பொழுது வந்தது என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆஹ் ஏழாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டில் பாரசீகத்தில் ஒரு பெரியவர் இந்த மாதிரி எளிமையா சூ ரசூலுல்லாஹுடைய அந்த சூஃபி தத்துவங்களை எளிமையான வாழ்க்கை முறையை கடைபிடித்தார்கள். அவருடைய பேர் சூஃபி ஷேக் அபு ஹாசிம் என்று அவர் தான் முதன் முதலே சூஃபி என்று அழைக்கப்பட்டார்கள். ஆஹ் அப்படி அழைக்கப்பட்டார்கள். அப்படி அப்போ அதான் இன்னும் இந்த சூஃபியாக்களுக்கு விளக்கத்துக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் இருக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மக்களோடு மக்கள் அமர்ந்திருக்கும் போது ஒருவர் வாகனத்தில் வந்து இறங்கினார். இறங்கினவர் நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போய் உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து அப்ப அவர் கேட்கிறாரு, ஏன்னா யார் ரசூலுல்லாஹ், அந்த ஈமானை பத்தி விசாரிக்கிறார். ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன அப்படி என்று ரசூல்லாவிட்ட கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது ரசூல்லா அது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுக்குறாங்க. ஈமான்னா இது, ஈமானுடைய ஃபர்லுகள் எல்லாம் சொல்றாங்க. ஆஹ் இஸ்லாம் என்றால் இஸ்லாத்தினுடைய சொன்னாங்க. இஹ்சான் என்றால் என்னன்னு கேட்கிறாரு. மூணாவது இஹ்சான் என்றால் இறைவனை பார்ப்பதை போன்ற உணர்வில் வணங்குவது. சரியா? அந்த இஹ்சான் தான் அந்த அடிப்படை. இந்த ரெண்டுக்கு அடுத்த மூணாவது கட்டுமானம் ஈ- ஈமான், இஸ்லாம். அதை ஈமான் கொண்டா இஸ்லாம் ஆயிடலாம், இஸ்லாம் ஆயிட்டா அடுத்தது என்னது? இஹ்சானுக்குள்ள போகணும். அதான் சூஃபி தத்துவம் வலியுறுத்துற விஷயம். இந்த மூணையும் சேர்த்து பிடிக்கணும். மத் முதல் ரெண்டையும் தான் நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஈமான் இருக்கு, இஸ்லாம் இருக்கு, அதுலயும் பூர்ணமா இருக்கான்னு நம்ம அலசி பார்த்தா ஐக்கி நைக்குன்னு தான் நம்மகிட்ட இருக்கு. ஆனா சூஃபியாக்கள் இந்த மூணையும் சேர்த்து பிடிக்கிறாங்க. என்ன அப்ப இஹ்சான் என்றால் என்ன? அல்லாஹ்வை நாம் பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும். இல்லை என்றால் இறைவன் நம்மளை பார்க்கின்றான் என்ற உணர்வில் வணங்க வேண்டும். இதுதான் இஹ்சானு நபிகள் நாயகம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் மறுமை நாள் எப்போ வரும்னு கேட்டாரு. இது நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ்ல புகாரில பதிவாயிருக்கு. இந்த ஹதீஸ் நான் சொல்றது. அப்போ அதனோட அடையாளங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் சொன்னார்கள். குர்ஆன் இந்த ஆயத்துகள் எல்லாம் பேசினார்கள். நீண்ட வரலாறு, நீண்ட செய்தி அதுல. அப்ப கடைசியா அவர் போனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க, இப்ப வந்துட்டு போனாங்கல்ல, அவங்கள போய் கூட்டிட்டு வாங்கன்ட்டாங்க. கூட்டிட்டு போய் பார்க்க அவர் ஆளே காணல. இப்பதான் போனாங்க, ஆளே பார்க்க முடியல. யாரும் ரசூலுல்லாஹ் அவரை பார்க்க முடியல, காணலையே அப்படின்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வந்துட்டு போனது யாரை தெரியுமா? அவர் தான் ஜிப்ரீல். இஸ்லாத்தின் தத்துவத்தை உங்களுக்கெல்லாம் உணர்த்துவதற்காக வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். இந்த இஹ்சான் அடிப்படையில் தான் என்னது இஸ்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. இல்ல, அதுதான் சூஃபியாக்கள் அதை புடிச்சுக்கிறாங்க. அப்ப அந்த இதை குர்ஆன் எப்படி சொல்லுது பாருங்க. அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த குர்ஆன் முத்தகீன்களுக்கு வழிகாட்டும், பயபக்தியாளர்களுக்கு வழிகாட்டும். அந்த பயபக்தியாளர்கள் யார்? அவர்கள் எப்படின்னா அல்லதீன யுக்மினூன பில் கைப். அதுதான் முக்கியம். அந்த கைபு, அல்லாஹ் அந்த கைபானதை பார்க்கிற உணர்வில் தொழுபவரும், அந்த கைபான அல்லாஹ் நம்மளை பார்க்கின்றான் என்ற உணர்வில் தொழுபவரும் தான் இஹ்சான் உடையவர். அந்த இஹ்சான் உடையவரை தான் அல்லாஹ் இங்க சொல்றான், அவர்கள் பில் கைபு, அல்லாஹ் கைபு இல்லையா, அந்த கைபான விஷயத்தை மிகவும் நம்புவார்கள். அடுத்து தான் சொல்றான், முதல்ல இஹ்சானை சொல்லிடுறான் கைபு. ஆஹ் அல்லதீன யுமினூன பில் கைப் வயுகீமூன ஸலாத்த, அதுக்கப்புறம் தான் ஸலாத்தை சொல்றான். அவர்கள் என்ன செய்வார்கள்? இஹ்சானுடைய அந்த துணையோடு தொழுகையை நிறைவேற்றுவார்கள். தொழுகை மட்டுமா நிறைவேற்றுவார்கள்? ஓ மிம்மா ரசகுனாஹும் யுன்ஃபிகூன், தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து மக்களுக்காக செலவு செய்வார்கள். இதுதாங்க சூஃபி தத்துவத்தின் முதல்ல அந்த அந்த கொள்கையின் அடிப்படையே இதுதான்.
ஏன்னா நம்ம தெரியாம எல்லா இதுலயும் போலிகள் இருக்க மாதிரி சூஃபிலும் போலிகள் இருப்பாங்க. எதுல இல்ல? டாக்டர்ல இல்லையா, வக்கீல்ல இல்லையா, அரசாங்க அதிகாரிகள்ல இல்லையா? நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும் நல்ல ஆட்களை. அறிஞர்கள்ல இல்லையா, பேச்சாளர்கள்ல இல்லையா, பெரிய அரசியல் தலைவர்கள் என்று சொல்லி கொண்டு இருக்கிட்ட இல்லையா? ஆனா நம்ம தான் கண்டுபிடிக்கணும் நல்ல ஆள் யாரு, செல்ற ரூபாய் எது, செல்லாத ரூபாய் எது நம்ம கையில தான் இருக்கு. சரியா? அதுக்காண்டி எல்லா ரூபாயும் செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. சரியா? அப்ப இந்த அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அவர்கள் மிம்மா ரசகுனாகும் யுன்ஃபிகூன். முதல்ல அந்த அந்த இஹ்சானை சொல்றான், அதாவது கைபை நம்புவவங்க, அதுக்கப்புறம் சலாத்தை நிலைநாட்டுவார்கள், அதுக்கப்புறம் தான் மிம்மா ரசக்னாகும், அப்புறம் சக்காத் இருக்கு, ஏன்னா நோன்பு இருக்கு, அப்புறம் ஹஜ் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம தந்ததுல இருந்து செய்யறது, இறைவன் தந்ததுல இருந்து இந்த காரியங்கள்லாம் செய்யணும். அப்போ ஒருத்தருக்கு பலம் இருக்கும், அவர் பலத்தை கொண்டு உதவணும். ஒருத்தருக்கு அறிவு இருக்கும், அறிவு கொண்டு உதவணும். ஒருவருக்கு பொருளாதார பலம் இருக்கும், பொருளாதாரத்தை கொண்டு உதவணும். சிலருக்கு ஐடியா இருக்கும், ஐடியாவை கொண்டு உ- மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அப்ப இதுதான் குர்ஆனுடைய ஆயத்துல இருக்கு. சரியா? அப்ப இந்த விஷயத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட இந்த சூஃபி தத்துவத்தை பத்தி ஆஹ் நபியை பத்தி நபிட்ட அல்லாஹ் இப்படி சொல்ல சொல்றான் இந்த அத்தியாயத்துல. ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தாறாவது வசனத்துல அல்லாஹ் இப்படி சொல்றான், நபியே உம்மிடம் என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் என்ன அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறேன். இதான் இஹ்சான். சமீபமாக இருக்கிறேன்னு சொல்றாங்கன்னா அது எப்படி இருக்கிறான், அது எப்படி நம்மள்ட்ட இருக்கிறாங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும். நம்ம அந்த ஆய்வு செய்தவர்களை கண்டு நம்ம அந்த ஆய்வை தெரிஞ்சுக்கொள்ளணும். இதுதான் சூஃபிசம். நமக்கு தெரியாததை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ அல்லாஹ் சமீபமாக இருக்கிறான் என்று சொல்லி சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றான், என்னிடம் ஆகலால் அவர்கள் என்னிடமே பிரார்த்தனை செய்யட்டும். சமீபமாக இருக்கிறேன் என்ன அழைக்கும் போது நான் பதில் அளிக்கிறேன். நீங்க சும்மா ஒண்ணும் பேசல, அல்லாஹ் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனா நமக்கு அது உணரல. அதுதாங்க அல்லாஹ் சொல்றான், அழைக்கும் போது அழைப்பவர்களின் அழைப்புக்கு அவன் என்னை அழைக்கும் போது நான் பதில் அளிக்கிறேன். எனவே நேர்வழி பெற்றவர் ஆவதற்கு எனக்கு அவர்கள் வழிபட்டு என் மீது அவர்கள் ஈமான் கொள்ளட்டும் என்று இந்த அத்தியாயத்திலே அழகா சொல்றான். இதுதாங்க சூஃபி தத்துவத்தின் அடக்கம். குர்ஆன்ல இருக்குது அடக்கம். இந்த அடக்கத்தை எடுத்து ஒருவர் செயல்படுத்தினா நம்ம எந்த அளவுக்கு பெர்சன்டேஜ் செய்யறோமோ அந்த அளவுக்கு சூஃபி தத்துவம் நம்மள்ட்ட வந்துடும். தூய்மைத்தனம் வந்துரும்னு அர்த்தம். சூஃபி தத்துவம்னா என்ன, நமக்கு அலர்ஜி ஆகக்கூடாது. ஏன்னா அந்த பேரு ஏழாம் நூற்றாண்டுல சூஃபிங்கிற பேர் வந்திருக்கு. அதுக்கு முன்னே சூஃபியாக்கள் பல்வேறு பேர்களில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அதுக்கு பின்னாலே பல்வேறு பேர்களில் அவர்கள் விளங்கி கொண்டும் துளங்கி கொண்டும் இருக்கிறார்கள். ஏன்னா அப்போ அதனால இங்க சொல்ற விஷயம் வந்து இந்த விஷயத்தை நம்ம கவனமா பார்க்கணும். குர்ஆன் ஆயத்தாக்க இது. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் முன்மாதிரி.